கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் சென்னை மெரினா கடற்கரைக்கு செல்ல பொதுமக்களுக்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்போம். யுவராஜ், சொல்லுங்க, தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? மக்களை அங்கு வருவதற்கு தடுக்க என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? விரிவான தகவல்கள் என்ன யுவராஜ்?
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த இந்த டிட்வா புயலானது நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று நண்பகல் அளவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வு மையத்தால் எச்சரிக்கப்படுகின்றது. இதன் ஒரு பகுதியாக கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதாலும் அதே போன்று காற்றின் வேகம் அதிகரிப்பாக இருப்பதாலும் நேற்று பொதுமக்கள் யாரும் மெரினா கடற்கரைக்கும் அது அருகாமையில் இருக்கக்கூடிய கடற்கரைக்கும் வர வேண்டாம் என்று காவல்துறையினரால் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அப்படி இருக்கையில் நேற்று விடுமுறை தினம் என்பதால் அந்த தடையையும் மீறி ஏராளமான பொதுமக்கள் கூட்டமாகவும் குடும்பத்தினருடனும் வருகை தந்திருந்தனர். அந்த வகையில் இந்த எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படக்கூடாது என்ற ஒரு காரணத்தினாலும் நேற்று மதியம் முதலாகவே இந்த பகுதியில் பொதுமக்கள் யாரும் மெரினா கடற் பகுதியில் வரக்கூடாது என்று காவல்துறையினர் இந்த சாலையில் பேரிகார்டுகள் அமைத்து பொதுமக்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்தப்பட்டு அப்படி வரக்கூடியவர்களை திருப்பி அனுப்பும் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். அப்படி இருக்கையில் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதாலும் அதே போன்று கடல் அலை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலும் பொதுமக்கள் யாரும் இன்றும் அந்த மெரினா கடற்கரைக்கு வரக்கூடாது என்று காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். அதே போன்று இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருப்பதாலும் இன்று மதியத்திற்கு மேல் வலுவிழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்ற ஒரு காரணத்தினாலும் புதுச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது பெய்து வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக நேற்று சென்னையில் மிதமான மழை பெய்து வரக்கூடிய நிலையில் இன்று தொடர்ந்து சாரல் மழையாகவே நேற்று இரவு முதல் தொடர்ந்து சாரல் மழையானது பெய்து வரக்கூடிய அந்த ஒரு காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். இதன் ஒரு பகுதியாக இன்று மெரினா கடற்கரையில் பொதுமக்கள் யாரும் அனுமதி இல்லை என்று ஏற்கனவே காவல்துறையினரால் நேற்று அறிவுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்கள் யாரும் கடற்கரைக்கு வர வேண்டாம் என்று தெரியப்படுத்தியிருந்தனர். இன்று தடையை மீறி வரக்கூடியவர்கள் அதே போன்று நடைபயிற்சி வரக்கூடிய எந்த ஒரு பொதுமக்களும் மெரினா கடற்கரைக்கு உள்ளே அனுமதி இல்லை என்று தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை திருப்பி அனுப்பி வரக்கூடிய அந்த ஒரு காட்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.